கனவு மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். கடந்த காணொளியில் தொல்காப்பியத்தில் எழுத்ததிகாரத்தில் ரெண்டாவது இயலான மொழி மரபு பார்த்தோம். இன்றைக்கி மூணாவது இயல் பிறப்பியல் பார்க்கலாம். பிறப்பியலில் நூற்பா எண் 83லேருந்து 103 வரைக்கும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிறப்பியல். தனித்து இயங்கும் ஆற்றல் கொண்ட முதலெழுத்தின் இயல்புகளை நூன் மரபு எடுத்துரைக்கிறது. இத்தனி நின்ற எழுத்துக்களும் அவற்றை சார்ந்து வருகின்ற சார்பெழுத்துக்களும் மொழியில் நிற்கும் தன்மையினை மொழி மரபு எடுத்துரைக்கிறது. இவ்விரு வகையாலும் உணர்த்தப்பட்ட எழுத்துக்களின் பிறப்பு முறையை விளக்கமுற உரைப்பது பிறப்பியல். தொல்காப்பியர் எழுத்துக்களின் உருவாக்கத்தை ஒலிப்பான், ஒலிக்கும் இடம், ஒலிப்பு முறை ஆகிய அறிவியல் தன்மையில் இவ்வியலை அமைத்துள்ளது போற்றுதற்குரியதாகும். பிறப்பியல் அமைந்த நூற்பாக்களை இளம்பூரணார் 21ஆகவும் நச்சினார்க்கினியார் 20ஆகவும் காட்டுகிறார். அதாவது நூன்மரபுல சொன்னதையும் மொழிமரபுல சொன்னதையும் ரெண்டையும் விளக்கமாக சொல்கிறது தான் அந்த பிறப்பியலுங்கிறாங்க. மூன்று தொல்காப்பியர் எழுத்துக்கள் உருவாக்குறது முறை மூணுன்னு சொல்கிறாங்க. ஒலிப்பான், ஒலிக்குமிடம், ஒலிப்பு முறைங்கிறாங்க. அப்புறம் இளம்பூரணார் 21ங்கிறாரு, நச்சர் 20. இது 5 முறையில் பகுத்து காணலாங்கிறாங்க. பிறப்பியல் கூறும் கருத்துக்கள் எழுத்துக்களின் பொது பிறப்பு, எழுத்துக்களின் பொது பிறப்பு, உயிரெழுத்துக்களின் பிறப்பு, மெய்யெழுத்துக்களோட பிறப்பு, சார்பெழுத்துக்கள் பிறப்பு, தமிழ் எழுத்துக்களுக்கு மாத்திரை கூறும் முறை என ஐந்தாக பகுத்து காணலாம். எழுத்துக்களின் பொது பிறப்பு. எழுத்துக்களின் உந்தி முதலா முந்து வழி தோன்றி தலையினும் இடற்றினும் நெஞ்சினும் நிலையி பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அன்னமும் உளப்பட என்முறை நிலையான் உறுப்புற்று அமைய நெறிப்பட நாடி எல்லா எழுத்தும் சொல்லும் காலை பிறப்பின் ஆக்கம் வேறு வேறு இயல திறம்பட தெரியும் காட்சியான. உந்தி அடியாக தோன்றி மேல் எழுந்த காற்று. உந்தின்னா என்னன்னா தொப்புள், கொப்புள்னு போட்டிருக்காங்க. கொப்புள் தான் நம்ம தொப்புள்னு சொல்லுவோம். உந்தி அடியாக தோன்றி மேலெழுந்த காற்று தலை, மிடறு, மிடறுனா கழுத்து, நெஞ்சு ஆகிய 3 இடங்களில் நிலைபெறும். இடங்கள் அப்படின்னா 3, அதான் தலை, மிடறு, நெஞ்சு 3. உறுப்புகள்னு கேட்டாங்கன்னா பல், இதழ், நா, மூக்கு, அன்னம். இதழ்னா தெரியும் உதடு. பல், இதழ், நா, மூக்கு, அன்னம் 5 உறுப்புகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்புற எழுத்துக்களாய் பிறக்கும். இவ்வாறு தமிழ் எழுத்துக்கள் பிறக்கும் என்பதை முன்னோர் ஆராய்ந்து வெளிப்படுத்தி உள்ளனர். இவ்வெட்டு உறுப்புகளாலும் பிறக்கும் எழுத்துக்கள் வெவ்வேறு தன்மையில் தோன்றும். அம்முறையை அறிவினால் மனமொன்றி ஆராய அவ்வுறுப்பின் வேறுபாடுகள் எல்லாம் நன்கு புலப்படும்.
அதாவது எழுத்துக்கள் எப்படி பிறக்குன்னா, நம்ம உந்தி தொப்புளிருந்து ஆரம்பித்து அப்படியே மேலே எழுந்து காற்று தலைக்கு போகும். ரெண்டாவது மிடற்றுக்கு வந்து நெஞ்சு வழியாக வரும். இடங்கள்னா 3 இடம், தலை, மிடறு, நெஞ்சு. உறுப்புக்கள்னா 5 உறுப்பு, பல், இதழ், நா, மூக்கு, அன்னம். இந்த அடிப்படை இது 8, 3 + 5 8. இதன் அடிப்படையில் தான் எழுத்துக்கள் பிறக்கும் அப்படிங்கிறாங்க. இவ்வெழுத்துக்கள் வந்து வெவ்வேறு தன்மையில் தோன்றுமா. இதை நாம் மனம் ஒன்றி ஆராய்ந்து அந்த வேறுபாடுகளை நாம் என்ன பண்ணணும்னா கண்டறியணும். அடுத்த நுட்பம், உயிர் எழுத்துக்களின் பொது பிறப்பு. உயிரெழுத்துக்களோட பொது பிறப்பு அவளி பன்னீர் உயிரும் தம் நிலை திரியா மிடற்று பிறந்த வழியின் இசைக்கும். உந்தியின் அடியாக தோன்றி காற்று மிடற்றின் கண் நிலை பெறும். அக்காற்றை அடிப்படையாக கொண்டு 12 உயிரெழுத்துக்களும் பிறக்கும். அவ்வெழுத்துக்கள் தத்தமக்குரிய மாத்திரை அளவிலிருந்து மாறுபடாமல் ஒலிக்கும். ஆ, இ, உ, ஏ ஒரு மாத்திரை, அதே நெடிலா இருந்தால் 2 மாத்திரை, குற்றியலுகரத்துக்கும் குற்றியலுகரம் குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு இளம்பூரணார் சொல்கிறாங்க. அதாவது உயிரெழுத்து மொத்தம் 12பா. அந்த 12ல் வந்து 12 எழுத்தும் கழுத்து இடமாக தான் கொண்டு பிறக்குமா. உயிர் எங்கே இருக்குன்னா கழுத்தில் இருக்கும். சரியா? மிடருனா கழுத்துன்னு அர்த்தம். அது வந்து மாத்திரை அளவு உயிர் குறிலுக்குன்னா ஒரு மாத்திரை, நெடிலுக்குன்னா 2 மாத்திரை, உகரத்துக்கு வந்து இன்னும் குறையும் அப்படிங்கிறாங்க. அகர ஆகாரம் பிறக்கும் முறை. 12 எழுத்து உயிர் அடிப்படையாக கொண்டு பிறக்கும்னு நம்ம பார்த்துட்டோம். அதுவும் ஒவ்வொரு அந்த 12 எழுத்தை 3ஆ பிரிச்சிருக்கிறாரு. அதுனா அகர ஆகாரம் பிறக்கும் முறை அப்படின்னா அவற்றுள் ஆ ஆ ஆயிரண்டு அங்காந்து இயலும். மிடற்றின் நிலை பெற்ற காற்றை கொண்டு பிறப்பன உயிரெழுத்துக்கள். அவற்றுள் 1 அகரம், 2 ஆகாரம் எனும் 2 எழுத்தொலிகளும் அன்னத்தின் தொழிலாகிய வாயை திறக்கும் முயற்சியால் பிறப்பனவாகும். அன்னம்னா அன்னத்தோட தொழில், அன்னம் வந்து தொழில் செய்து வாய் ஆ ஆ அப்படின்னு வாயை திறக்கிறனால முயற்சியால் இருக்கும். அதான் ஆ ஆ ஆயிரண்டும் அங்காந்து இயலும். அடுத்தது இ, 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 ஏ, ஏ, ஐ ஆகியவற்றின் பிறப்பு முறை. இது 5 எழுத்து சொல்லியிருக்காங்க. ஆ ஆங்கிறது 2 எழுத்து, இங்கே 5 எழுத்து. இ, இ, ஏ, ஏ, ஐ என இசைக்கும் அப்பால் ஐந்தும் அவற்றோரன்ன அவை தாம் அன்பல் முதல் நா விளிம்புறல் உடைய. அதாவது அன்பல் அன்பல் முதல் நா விளிம்புறல் உடைய. இந்த இடத்த முதல் நா வந்திருக்கிறனால அந்த கா ங்காவுக்கும் முதல் நா தான் வரும். இது வந்து முதல் நா விளிம்புறல் வரும். காவுக்கும் காக்கும் முதல் நா அன்னம்னு வரும், விளிம்புறல் அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று விளிம்பு வீங்கின்னு ஒன்று வரும் பின்னாடி. விளிம்பு வீங்கி அப்படின்னு வந்ததுன்னா அந்த பொதுலகரமும் லட்டு லகரமும் வரும். லா லா, அதுக்கு விளிம்பு வீங்கினா லா லா வரும். அதே வந்து முதல் நா விளிம்புறல் அப்படின்னா இந்த 5 எழுத்து வரும்.
முதல் நா அன்னம் அப்படின்னா காங்கா வரும். அதாவது இ, இ, ஏ, ஏ, ஐ என்னும் ஐந்து என்னும் எழுத்தொலிகள் ஐந்தும் முற்கூறப்பட்ட அகர ஆகாரங்களைப் போய வாயை திறந்து கூறும் முயற்சியால் பிறக்கும். அத்துடன் மேல்வாய் பல்லும் நாவின் அடியோரம் பொருந்த பிறக்கும். அடியோரம்னா விளிம்பு, விளிம்பு பகுதியில், விளிம்புனா அந்த கார்னர் பகுதி. அத்துடன் மேல்வாய் பல்லும் நாவின் அடி ஓரமும் பொருந்த பிறக்கும். அடுத்த நூற்பா உ, உ, ஓ, ஓ, ஔ ஆகியவை பிறக்கும் முறை. இது உ ஊங்கிலேயே உதடு வந்து குவியுது, அதனால தான் அப்படி இதழ் குவிந்து அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. உ, உ, ஓ, ஓ, ஔ என இசைக்கும் அப்பால் ஐந்தும் இதழ் குவிந்து இயலும். இதழ் குவியறதுனா அந்த உதடு வந்து குவியுது. இது வந்து ஐந்தும் இதழை குவித்து, இதழ்னா உதடு, குவித்து கூறுகின்ற முயற்சியால் இது பிறக்கும். நம்ம சொல்லி உச்சரித்து பார்த்தாவே அதனோட இது தெரியும், எப்படி உதடு குவிதாங்கிறது. ஒலி வேறுபாடுகளுக்கு சிறப்பு விதி. ஒலி வேறுபாடுகளுக்கு சிறப்பு விதினா தத்தம் திரிபே சிறிய என்ப. இந்த 12 உயிரெழுத்துக்களும் 3 வகையாக தொல்காப்பியர் பிரிச்சிருக்காரு. ஏன்னா உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12, அதை வந்து உயிரெழுத்து 12 கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கும். அதை வந்து 3 வகையில் பிரிச்சிருக்கிறாரு. அங்காந்து இயலும் ஒன்று, விளிம்புரல் உடையன் ஒன்று, இதழ் குவிந்துன்னு பிரிச்சிருக்காங்க. 5 3ஆக பிரிச்சிருக்காங்க. அந்த மூணுமே சொல்லக்கூடியது ஒவ்வொன்றும் சிறு சிறு முயற்சி வேறுபாடு தான், கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேறுபாடு தான் இருக்கும். அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம நுண்ண அறிவால் நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம் வந்து வாய் விட்டு சொல்லி பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். மெய்யெழுத்துக்களின் பிறப்பு. மெய்யெழுத்துக்களின் பிறப்பு அப்படின்னா ககரம் இக்கு இங்கு பிறக்கும் முறை. ககரம் நகரம் முதல் நா அன்னம். மெய்யெழுத்துக்கள் 18உள் ககரம் நகரம் என்னும் இரண்டும் முதல் நா நாவினது அடி. முதல் நாவனா முதல்ல வாய ஆங்கிற முதல் நானா அந்த நுனி கிடையாது, முன்ன கடவாய்க்கு பக்கத்தில் அப்படிங்கிறது. முதல் அன்னத்தை மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்த பிறக்கும். முதல்னா முதல் அன்னம் அப்படின்னா காங்கா. சானா பிறக்கும் முறைனா சா ஞா இடைனா அன்னம். சாவும் நாவும் இடைனா இடையன்னத்தை பொருந்த பிறக்கும். அடுத்தது டானா. டானா எப்படி பிறக்கும்? நுனினா நுனி எண்ணம். அதாவது நுனி நாவினது நுனி அன்னத்தின் நுனிப்பகுதியை பொருந்த டா நா பிறக்கும். இப்போ இந்த 3 2 4 6 6 சொல்லிட்டாங்க. அந்த இக்கு இன்னு இன்னு வரைக்கும் காங்கா சான்யா டானா இந்த 6 எழுத்துக்கள் மூவகையாக பிறத்தல். மூவகைனா முதல் அன்னம், இடையன்னம், நுனி அன்னம், 3 இடம்.
அவ்வாறு எழுத்தும் மூவகை பிறப்பின. இந்த 6 எழுத்தும் மூவகை பிறப்பு தான். இப்போ இந்த 6 இடமாக கொண்டு பிறக்கும்னு சொல்லக்கூடாது. மூணு இடம்தான் அப்படிங்கிறாங்க. முதல்னா முதலன்னும், இடைனா இடையன்னா, நுனினா நுனியன்னு 3 இடத்தை தான் சொல்லணும். ஆனால் எழுத்து வந்து 6ங்கிறனால 6 இடம் சொல்லக்கூடாது. ரெண்டு ரெண்டாக சேர்ந்து வந்திருக்கிறனால மூவிடம். தானா பிறக்கும் முறை. இத்து இந்து எப்படி பிறக்கும்னா, இப்போ நம்ம மெய் இதை வந்து உச்சரித்து பார்க்குறப்ப தானான்னு சொல்லக்கூடாது. மெய்யெழுத்து இத்து இந்து அப்படி சொல்லி பார்த்தா தான் நம்ம உச்சரிப்பு சரியாக வரும். தானான்னு சொன்னால் அது உச்சரிப்பு வராது. இத்து இந்து பிறக்கும் முறை. அன்னம் நுண்ணிய பல்முதல் மருங்கின் நானுனி பறந்து மெய்யுற ஒற்ற தாமினிதி பிறக்கும் தகரன் நகரம். இதில் வந்து மெய்யுற ஒற்ற, ஏற்கனவே ஒற்ற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். ஒற்றைன்னா அந்த ராணாவுக்கும் ஒற்றை வரும், ராணாவுக்கும் ஒற்றை வரும், லாலாவுக்கும் ஒற்றை வரும், ரெண்டு இதுக்கும் ஒற்றை வரும். ஆனால் இதில் வந்து என்ன ஒற்றை அப்படின்னா மெய்யுற ஒற்ற தாம் இனிது. தாம் இனிதுன்னு வந்ததுன்னா தானான்னு வச்சுக்கோங்க. அதே போல் மெய்யுற அப்படின்னு வந்திருக்கா, அதனால கூட தானான்னு வச்சுக்கலாம். மெய்யுற அப்படிங்கிறனால தானா. அதனோட விளக்கம், அன்னத்தை சார்ந்து நிற்பன, அன்னத்தை சார்ந்து நிற்பன பல்லின் அடிப்பகுதியாகும். அவ்விடத்தில் நாவினது நுனி அகன்று நன்கு அழுந்த பொருந்தும். அப்போது தகரம், தகரம்னா இந்து இத்து, ரெண்டாவது நகரம்னா இந்து ஆகிய இரண்டும் இனிமையுற பிறக்கும். தானான்னு சொன்னால் இனிமையுற பிறக்கும். அடுத்து ராணா, ராணா பிறக்கும் முறை. ராணா ராணா எப்படி பிறக்கும்? அனரி நுனினா அன்னம் ஒற்ற ரக்கான் நக்கான் ஆயிரண்டும் பிறக்கும். அனரி நுனினா அன்னம் ஒற்ற ரக்கான் நக்கான் ஆயிரண்டும் பிறக்கும் அப்படின்னா நாவின் நுனி மேல் நோக்கி சென்று அன்னத்தை தொடும். அதனால் ரகரம் நகரம் ஆகிய எழுத்துக்கள் இரண்டும் பிறக்கும். அனரி நுனினா அன்னம் ஒற்ற, அனரி நுனினா, அனரி அப்படின்னா மேல், மேல் அன்னம், மேல் நோக்கி அப்படிங்கிறதான் அனரி நுனினா அன்னம் ஒற்ற ரக்கான் நக்கான் பிறக்கும். அடுத்தது ரா லா பிறக்கும் முறை. நுனினா அனரி அன்னம் வருட ரா லா ஆயிரண்டும் பிறக்கும். நுனினா அனரி, அதாவது அனரி நுனினானா ராணா, அதே நுனினா அனரி அப்படின்னு மாற்றி போட்டாங்கன்னா இது வந்து ரா சிறப்பு லகரம். ரா லா, நுனினான்னு வந்து ரா லா, அனரி நுனினா அப்படின்னு வந்தாங்கன்னா ராணா, இதை மாற்றி போட்டாங்கன்னா ரா லா. நாவினது நுனி மேல் நோக்கி சென்று அன்னத்தை தடவும். வருடம்னா என்ன அர்த்தம்னா இங்கே தடவுறது அப்படின்னு அப்படியே தொட்டு கொடுக்கறதா தடவும். அதனால் ரகரம் லகரம் ஆகிய இரண்டு எழுத்தொலிகளும் தோன்றும்.
லா லா பிறக்கும் முறை, அதாவது லட்டுலான்னு சொல்லக்கூடியதும் பொதுலகரம் எப்படி பிறக்குன்னா, நாவின் விளிம்பு வீங்கி அன்பல் முதல் உற ஆவையின் அன்னம் ஒற்றவும் வருடமும் லகர லகரம் ஆயிரண்டும் பிறக்கும். நா விளிம்பு வீங்கும், இல் இல் அப்படின்னு சொல்கிறப்பவே நாவினது ஓரம் தடித்து மேல் பல்லின் அடியை தொட, மேல் பல்லோட அடியை தொட லகரம் பிறக்கும். அதனை வருட லகரம் பிறக்கும். அடியை தொட வந்து லகரம், லட்டு லகரம் பிறக்கும். அதை வருடுச்சு அப்படின்னா பொது லகரம் பிறக்கும். தொடர்றதுனா லட்டு லகரம், வருடுறதுனா பொது லகரம். அது சொல்லி பார்க்கணும். இல் இல் அப்படின்னு சொல்லி பார்த்தா தெரியும். விளக்கம்: இப்பிறப்பு முறையை ஒட்டி லா லா என்னும் எழுத்துக்கள் தற்காலத்தில் தொடுலகரம், அதாவது லட்டுக்கு வர்றது தொடுலகரமா, அந்த பொதுலகரத்தை வந்து வருடலகரம் என வேறுபடுத்தி காட்டப்பட்டுள்ளது. பாமா பிறக்கும் முறை. பாமா பிறக்கும் முறைனா இதழ் இயைந்து பிறக்கும் பகர மகரம். இது ஈஸி தான். மேல் உதடும் கீழ் உதடும் தம்முள் பொருந்துவதால் பகரம் மகரம் ஆகிய இரண்டும் பிறக்கும். இப்பு இம் அப்படிங்கிறப்ப மேல் உதடும் கீழ் உதடும் ஜாயிண்ட் ஆகும். அதுக்கு அடுத்தது வகரம் பிறக்கும் முறை. வகரம் பிறக்கும் முறை. வகரம் பிறக்கும் முறை அப்படின்னா பல் இதழ். வகரம் பிறக்கும் முறை அப்படின்னா பல் இதழ். பல் இதழ் இயைய வகரம் பிறக்கும். பல் இதழ் இயைய வகரம் பிறக்கும்னா மேல் பல்லானது கீழ் இதழை பொருந்த வகரம் பிறக்கும். அவ்வா இவ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பல்லு வந்து இதில் வந்து பொருந்தும். அதான் மேல் பல்லானது கீழ் இதழ், மேலில் இருக்கிற பல்லு அந்த கீழே இருக்கிற உதடு இருக்குல்ல அதோட வந்து ஜாயிண்ட் ஆகும், பொருந்தும். அதுதான் வகரம் பிறக்கும் முறை. யகரம் பிறக்கும் முறை. யகரம் பிறக்கும் முறை அப்படின்னா அன்னம் சேர்ந்த மிடற்று எழு வழி இசை கண்ணுற்று அடைய யகரம் பிறக்கும். அன்னம் சேர்ந்த மிடற்று எழு வழி இசை கண்ணுற்று அடைய யகரம் பிறக்கும். நாவினது அடி மேல்வாயாக அன்னத்தின் அடியை பொருந்தும். அப்போது குரல் வளையில் தங்கிய காற்று மேல்வாயை நன்கு அணைந்து வெளிப்படும். அவ்விடத்து யகர எழுத்தொலி தோன்றும். இதில் வந்து நூற்பாவலின்னு பார்த்தா மிடற்று எழு வழி இசை கண்ணுற்றுன்னு வந்தாவே யகரம் போட்டுக்கலாம். மிடற்று எழு வழி இசை கண்ணுற்று அப்படின்னா யகரம். இங்கே வந்து பொருளில் பார்த்தீங்கன்னா அன்னத்தின் அடியை பொருந்தும், அப்புறம் குரல் வளையில் தங்கி காற்று மேல் வாயை நன்கு அணைந்து வெளிப்படும் அப்படின்னா யகரம். மெல்லெழுத்துக்களுக்கு சிறப்பு விதி. இப்போ மெல்லெழுத்துக்கள் 18 இருக்கா, அதுக்கு சிறப்பு விதி கொடுத்துருக்குறாங்க. மெல்லெழுத்து ஆறும் பிறக்கும் ஆக்கம். மெல்லெழுத்து ஆறும் பிறக்கும் ஆக்கம்.
சொல்லிய பள்ளி நிலையின ஆயினும் மூக்கின் வழி இசை யாப்புற தோன்றும். மெல்லெழுத்து ஆறும் பிறப்பினாக்கம். சொல்லிய பள்ளி நிலையின ஆயினும் மூக்கின் வழி இசை யாப்புற தோன்றும். ஞனன நமன ஆறும் மெல்லெழுத்துக்களாகும். இவை இன்னென்ன உறுப்புகளின் முயற்சியால் பிறக்கும் என்பன கூறப்பட்டது. ஆயினும் அவை மூக்கின் நிலை பெற்ற காற்றின் அடிப்படையாக கொண்டு முழுமையாக தோன்றும். இப்போ மெல்லெழுத்து மூக்கு அடிப்படையாக கொண்டு பிறக்குங்கிறாங்க. விளக்கம்: உயிரெழுத்துக்கள் மிடற்று காற்றை அடிப்படையாக கொண்டு பிறக்கும் என்பது முற்கூறப்பட்டது. இந்நூற்பா மெல்லெழுத்துக்கள் மூக்கினை இடமாக கொண்டு பிறக்கும் என்பதை தெளிவுபடுத்துகிறது. வல்லெழுத்துக்கள் தலையை இடமாக கொண்டும் இடையின எழுத்துக்கள் மிடற்றினை இடமாக கொண்டு பிறக்கும் என்பது உணரலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது வல்லினம் அப்படின்னா நம்ம ஒரு ஷார்ட்கட்டாக வச்சுக்கிட்டா வன்மை, தலகணம் பிடிச்சிருந்தா தலகணம் பிடிச்சிருந்தா வன்மையாக தான் பேசுவான். அப்படின்னா வல்லினம்னா தலையில் பிறக்கும். அதே மெல்லினம்னா மூக்குங்கிறது நமக்கு தெரியும். இடையினம் வந்து மிடறு கழுத்தில், ஏற்கனவே உயிரெழுத்தும் கழுத்தில் தான் பிறக்கும்னு பார்த்துருக்கோம். அதே மாதிரி மிடற்றில் பிறக்கிறதுனா இடையின எழுத்தும் மிடற்றில் பிறக்கும், உயிரெழுத்தும் மிடற்றில் பிறக்கும். அதே மாதிரி இங்கே கீழே இளம்பூரணர் சொல்லியிருப்பார், வல்லினமும் தலையில் பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஆயுதமும் தலையில் பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நூற்பா சார்பெழுத்துக்கள் பிறக்கும் முறை. சார்ந்து வரின் அல்லது தமக்கு இயல்பு இல என தேர்ந்து வெளிப்படுத்த ஏனை மூன்றும் தத்தம் சார்பில் பிறப்போடு சிவனி ஒத்த காட்சியில் தாம் இயல்பு இயலும். சார்ந்து வரின் அல்லது தமக்கு இயல்பு இல என தேர்ந்து வெளிப்படுத்த ஏனைய மூன்றும் தத்தம் சார்பில் பிறப்போடு சிவனி ஒத்த காட்சியில் தம் இயல்பு இயலும். தன் இயல்பு இயலும். தன் இயல்பு இயலும். பிற எழுத்துக்களை சாராமல் தாமாக தோன்ற இயலாதவை என ஆராய்ந்து கூறப்பட்டவை சார்பெழுத்துக்கள். இவை குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஆயுதம் என்பனவாகும். இம்மூன்றும் தத்தம் முதலெழுத்துகளுக்குரிய பிறப்பிடத்தையும் முயற்சியும் தனக்கு உரியவனாக கொண்டு பிறக்கும். இப்போ சார்பெழுத்துக்கள்னா என்ன? உயிரும் மெய்யும் இருந்தால் தான் சார்பெழுத்துக்கள் வந்து வேற சார்பெழுத்துக்கள் வந்து இயங்க முடியும். அது தனியாக இயங்காது. அப்படி இருக்கிறது மூணுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அது என்ன பண்ணணும், அந்த மூணும் முதல் எழுத்து இருக்குல்ல, அந்த 30 எழுத்தும் அது எங்கே பிறக்கமோ பிறப்பிடத்தையும் முயற்சியும் அதே அது எங்கெங்கே பிறக்கமோ இதுவும் அந்த சார்பெழுத்துக்களும் அதே மாதிரியே பிறக்குங்கிறாங்க. விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. குற்றியலிகரம்னா இகரத்தை போல பிறக்கும். குற்றியலிகரம் எதை போல பிறக்கும்னா இகரத்தை போல பிறக்கும். குற்றிய லுகரம்னா உகரத்தை போல பிறக்கும். ஆயுதம் மட்டும் இது தனியாக சொல்லியிருக்காங்க. இது முதலெழுத்து இன்றி, அந்த குற்றியல் லிகரமும் உகரமும் அந்த முதலெழுத்து 30 எழுத்து இருக்குல்ல, அதை அடிப்படையாக கொண்டு பிறக்கும். ஆயுதம் மட்டும் முதலெழுத்தோட சாராது, தனி ஒலியாக பிறக்கும். தனி ஒலினா என்ன அப்படின்னா ஆயுதம் தலையில் நிலை பெற்ற காற்றை கொண்டு பிறக்கும் என்பது இளம்பூரணார் கருத்து. இளம்பூரணார் சொல்றாரு ஆயுதம் அஃகு தலையில பிறக்குன்னு சொல்றாரு. அதே நச்சினார்க்கினியார் சொல்றாரு நெஞ்சில் நிலை பெற்ற காற்றை இடமாக கொண்டு பிறக்கும். நெஞ்சில தான் பிறக்கும்னு சொல்றது நச்சினார்க்கினியார், தலையில தான் ஆயுதம் பிறக்குங்கிறது இளம்பூரணார் சொல்றாங்க. ஆக இப்ப தலையில பிறக்கிறது அப்படின்னா வல்லினமும் ஆயுதமும் தலையில பிறக்கிறது, மெல்லினம் வந்து மூக்குல பிறக்குது, இடையினமும் உயிரெழுத்தும் கழுத்துல பிறக்குது. வேதத்துள் மாத்திரை கூறும் முறை. வேதம் இருக்குல்ல, ரிக் யஜுர் சாமம் அதர்வனம்னு ஒரு 4 வேதம் இருக்குது. அதில் மாத்திரை எப்படி கூறுறாங்க அப்படின்னா எல்லா எழுத்தும் வெளிப்பட கிளந்து சொல்லிய பள்ளி எழு தரு வழியின் பிறப்போடு விடுவழி உரட்சி வாரத்து அகத்து எழு வழி இசை அருள்தப நாடி அளவில் கோடல் அந்தணர் மறைத்தே. இது ரொம்ப முக்கியம் இல்லை, இருந்தாலும் பார்த்துக்கலாம். எல்லா எழுத்துக்களுக்கும் முன்பு கூறிய முறைப்படி 3 இடங்களில் தங்கி காற்றை கொண்டு 5 உறுப்புகளின் முயற்சியால் உரிய ஓசையாக வெளிப்பட்டு தோன்றும். கொப்புள் அடியாக தோன்றும் அக்காற்று உள் உறுப்புகளில் தங்கி சுழன்று எழும். உடலுக்குள்ளேயே எழும் நுண்ணிய ஓசைக்குரிய மாத்திரை அளவுகளை குற்றமற ஆராய்ந்து கூறும் முறை அந்தணர்களின் வேதத்துள் இடம்பெற்றுள்ளது. இப்போ முதல் நூற்பாவில் பார்த்தோம்ல, அந்த 3 இடம்ங்கிறது 3, உறுப்புங்கிறது 5, மொத்தம் 8. அந்த 8 அடிப்படையாக கொண்டு தான் தோன்றும் எழுத்துக்கள்னு பார்த்துட்டோம். அதே மாதிரி தான் வேதத்திலையும் என்ன சொல்கிறாங்கன்னா நுண்ணிய ஓசைக்குரிய மாத்திரை அளவுகளை தப்பில்லாமல் ஆராய்ந்து கூறும் முறை வந்து அந்தணர்களோட வேதத்திலையும் கூட இடம்பெற்றிருக்கு. மாத்திரை அளவை கணக்கிடுறது அந்த வேதத்திலையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நூற்பா தொல்காப்பியர் காட்டும் மாத்திரை முறை. தொல்காப்பியர் மாத்திரை முறையை பற்றி சொல்கிறாங்க. அஃது இவன் நுவலாது எழுந்து புறத்து இசைக்கும் மெய் தெரி வழி இசை அளவு நுவன்றிசனே. அது வேதத்தில் அந்தணர் வேதத்துள் கூறும் முறை இங்கு எடுத்துரைக்கப்படுவதில்லை. இங்கே நம்ம தமிழ் அந்தணர் வேதத்தை பற்றி எதுவுமே பேசலை. இவ்வியலில் வாயிலிருந்து வெளிப்பட்டு பிறருக்கு பொருள் புலப்படும் படியாக தோன்றும் தமிழ் எழுத்தொலிக்கே பிறப்பிலக்கணத்தையும் அவற்றுக்குரிய மாத்திரை அளவையும் கூறியுள்ளார். இங்கே வேதத்தில் சொல்கிற பற்றி எதுவுமே சொல்லலை. அதாவது தமிழருக்குரிய எழுத்து முறை பிறப்பையும் மாத்திரை அளவும் தான் தொல்காப்பியர் வந்து இங்கே சொல்ல வராரு. அந்தணர்கள் பற்றியோ அந்த வேதத்தை பற்றியோ எதுவும் சொல்லலை அப்படிங்கிறாங்க.
விளக்கம்: வடநூலார் அகத்தில் உண்டாகும் உருவமற்ற எழுத்தொலிகளை சூக்குமை, சூக்குமைனா பறையான், பறை ஒலிக்கிற மாதிரி சூக்குமை, பைசந்தி, மத்திமை என மூன்றாக பாகுபடுத்துகிறார். வடநூலார் வந்து அகத்தில் உண்டாகும் உருவமற்ற எழுத்தொலிகளை, அந்த வடநூலுக்கு வந்து உருவம் இருக்காது, எழுத்து வாயிலேயே சொல்லி மனப்பாடம் பண்ண வைப்பாங்க. அது மாதிரி இருக்கிற உருவமற்ற எழுத்துக்களை வந்து சூக்குமை, பைசந்தி, மத்திமைன்னு மூணாக பிரிக்கிறாங்க வடநூலார். இவற்றுள் வந்து சூக்குமையும் பைசாசி, மொத்தம் மூணு, சூக்குமை, பைசந்தி, மத்திமை. இதில் சூக்குமையும் பைசந்தி அப்படிங்கிறது வந்து பொருளற்ற ஓசைகளாக இருக்குமா, சத்தம் இல்லாத. இப்போ பொருளே இருக்காது அந்த ஓசையில், ஆ ஊ அப்படின்னா அதில் பொருள் இருக்கா? இருக்காது. அதுதான் பொருளற்ற ஓசையாக நிற்குமா அந்த சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சூக்குமை. சூக்குமை அப்படின்னா வாக்கு மூலாதாரத்தை அடிப்படையாக இடமாக கொண்டு அறிவின் வடிவாக நிற்கும். சூக்குமை வாக்கு மூலாதாரத்தை இடமாக கொண்டு அறிவின் வடிவாக இருக்குமா. சூட்சுமம் அப்படின்னு சொல்கிறோமல்ல, அறிவு சூட்சுமம் செய்யாத அப்படின்னா அறிவின் வடிவமாக இருக்குமா. அடுத்தது பைசந்தி அப்படின்னா உந்தியில் உயிர்காற்றின் வடிவாக இருக்கும். உந்தின்னு என்ன? தொப்புள்ள உயிர்காற்றின் வடிவாக இருக்குமா பைசந்திங்கிறது. மத்திமைங்கிறது வாக்கு நெஞ்சையும் கண்டத்தையும் இடமாக கொண்டு எழுத்து ஓசையை வெளிப்படுத்தாமல் உள்ளறிவு வடிவாய் இருக்கும். கண்டம்னா கழுத்து, அதை கொண்டு எழுத்து ஓசையை வெளிப்படுத்தாது, அந்த சத்தத்தை வெளிப்படுத்தாம உள்ளறிவு வடிவமாய் இருக்குங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது தன் செவிக்கும் பிற செவிக்கும் ஓசை புலனாகும் வண்ணம் எழுத்தொலியாய் பிறப்பதை வடநூலார் வைகரி என்னும் பெயரால் சுட்டுவர். நான் பேசுறதுக்கும் நீங்கள் பேசுறதுக்கும் ரெண்டுக்கும் காதில் கேட்குறவன்னா எழுத்து ஒலியாய் பிறப்பதை, எழுத்து வடிவில் நம்ம பேசுகிறத எழுத்து வடிவிலாக இருந்துச்சுன்னா அதை வந்து வடநூலார் வந்து வைகரி அப்படின்னு பேர் சூட்டுறாராம். இத்தன்மை கொண்ட எழுத்தொலிகளுக்கே தொல்காப்பியர் முதலான தமிழ் இலக்கண ஆசிரியர்கள் பிறப்பிலக்கணத்தையும் மாத்திரை அளவையும் கூறுகின்றனர் என்பது ஈண்டு அறியத்தக்கதாகும். அதாவது இந்த 102வதும் 103வது நூற்பாவும் அவ்வளவுக்கு படிக்கணும் இல்லை, ஆனால் தெரிஞ்சுக்கிறது சிறப்பு. எழுத்துக்களை பிழை உற உச்சரித்தல். இப்போ ஏற்கனவே இதை பார்த்தது தான், நூற்பா வடிவில் பார்த்துருக்குறோம். இதை தனியாக எப்படி உச்சரிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. எழுத்துக்கள் நுட்பமான ஒலி வேறுபாடுகளை கொண்டுள்ளது, அவற்றை முறையாக தெரிந்து கொண்டால் பொருள் பிழையின்றி ஒலிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. எனக்கே சரியாக வராது, ஆனாலும் உச்சரிக்கலாம். இப்போ நாங்கிறது வந்து இது டன்னகர நா. நாக்கின் நுனி மேல்வாய் பற்களுக்கு மேலுள்ள மேடான பகுதியான முன் அன்னத்தை தொட்டால் நகரம் பிறக்கும். நாக்கோட நுனி இருக்கா, அந்த மேல்வாய் பற்களுக்கு மேலே மேடான பகுதி இருக்கல்ல, அதில் முன் அன்னத்தை தொட்டால் நகரம் பிறக்கும். ரெண்டாவது நா.
மேல்வாய் பல்லும் ஈரும் பொருந்தும் இடத்தில் நாவின் நுனியும் அதன் ஓரமும் நன்றாக பொருந்த நகரம் பிறக்கும். நானு சொல்லி பார்த்தோம்னா சரியாக வராது, இந்து அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இந்து அப்படிங்கிறப்ப மேல்வாய் பல்லும் ஈரும் பொருந்தும் இடத்தில் நாவின் நுனியும் அதன் ஓரமும் நன்றாக பொருந்த இந்து பிறக்கும். அதுக்கப்புறம் ரன்னகரனா நான் சொல்ல இன்னுன்னு சொல்லி பார்க்கணும். இன் மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை நாக்கின் நுனி முழுமையாக பொருந்தாமல் சிறிது தொட நகரம் பிறக்கும். லைட்டாக தொட்டால் நகரம் பிறக்குமா. அதுக்கப்புறம் ரா மேல்வாய் பற்களுக்கு சற்று மேடான பகுதியை இருந்தா சொல்லணும். இர் மேல்வாய் பற்களுக்கு சற்று மேடான பகுதியை நாக்கின் நுனி மெல்ல தடவ பிறக்கும். தடவ ரகரம் பிறக்கும். தடவுனா ரகரம் பிறக்கும். அதுக்கப்புறம் இர் வல்லின ரகரம். மேல்வாய் பற்களுக்கு சற்று மேடான பகுதியில் கீழ் நாவினது நுனி துடித்து, அதாவது துடித்துனா அதிர்ந்து பொருந்த ரகரம் பிறக்கும். இர் அப்படின்னா மேல்வாய் பற்களுக்கு சற்று மேடான பகுதியின் கீழ் நாவோட நுனி துடித்து பொருந்த ரகரம் பிறக்கும். லா லா அப்படின்னா தொடுலகரம். மேல்வாய்ப்பல்லின் அடியை நுனி நாக்கு ஒற்றுவது போல் தொட லகரம் பிறக்கும். அதாவது தொடுலகரம் எப்படி பிறக்கும்னா மேல்வாய்ப்பல்லின் அடியை நுனி நாக்கு ஒற்றுவது போல் தடவ லா பிறக்கும். அதுக்கப்புறம் இல் சிறப்பு லகரம். நாக்கின் நுனி மேல் நோக்கி வளைந்த அன்னத்தை தடவ லகரம் பிறக்கும். இல்ங்கிறது எப்படி பிறக்கும்னா நாக்கோட நுனி மேல் நோக்கி வளைந்து அன்னத்தை தடவ லகரம் பிறக்கும். அப்புறம் பொது லகரம். நாவின் நுனி நாக்கு சற்று மேல் நோக்கி வளைந்து, நுனி நாக்கு சற்று மேல் நோக்கி வளைந்து அன்னத்தை நன்றாக வருட லகரம் பிறக்கும். அந்த சிறப்பு லகரம் எப்படின்னா அதே மாதிரி தான் நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து அன்னத்தை தடவ. இது பொது லகரம் வந்து நாவின் நுனி நாக்கு, அதை அப்படியே திருப்பி போட்டு நுனி நாக்கு சற்று மேல் நோக்கி வளைந்து, நாக்கின் நுனி அப்படின்னா லகரம், நுனி நாக்குன்னா பொது லகரம். மேல் நோக்கி வளைந்து அன்னத்தை அது தடவும், சிறப்பு லகரம் வந்து தடவும், பொது லகரம் வந்து வருட லகரம் பிறக்கும். பிறப்பியல் முடிச்சிட்டோம். அடுத்த பிறப்பியல் முடிச்சாச்சு. அடுத்த காணொளியில் அடுத்த இயலை பார்க்கலாம். நன்றி.